வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜியோட வளர்ச்சியை பொறுக்க முடியாதவங்க அவரை பற்றி திரித்து கூறிய கதைகள் ரொம்ப ஜாஸ்தி. அந்த கதைகளில் ஒன்று தான் பிராப்தம் படத்தை பற்றியது. சாவித்திரி பிராப்தம் படத்தை மட்டும்தான் இயக்கி இருக்கிறாரா, வேறு படங்களை இயக்குனது இல்லையா, எதுவும் தெரியாம உளறிக் கொண்டிருக்காங்களே, அவங்களுக்கு இந்த பதிவு பதில் சொல்லுது. 1970வது வருஷம் சாவித்திரி தனது சொந்த பேனர்ல சிவாஜி வச்சு ஒரு படத்தை தயாரித்து டைரக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருந்தார். தெலுங்குல சாவித்திரியை வச்சு அதிக படங்களை டைரக்ஷன் பண்ணினவர் ஆதுர்த்தி சுப்பாராவ். இவர் தமிழ்ல தூய உள்ளம், எல்லாம் உனக்காக, குமுதம் போன்ற படங்களை டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 1961வது வருஷம் தெலுங்கு பட நிறுவனமான பாபு மூவிசார்கிட்ட ஆச்சாரியா ஆத்ராயா அப்படிங்கிறவர் ஒரு பூர்வ ஜென்ம கதையை சொன்னார். இந்த கதை பாபு மூவிஸுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆதுர்த்தி சுப்பாராவ் இயக்கத்துல படமாக தயாரிச்சாங்க. நாகேஸ்வர ராவ், சாவித்ரி, ஜமுனா நடிக்க மூக மனசுல அப்படிங்கிற பேர்ல உருவாச்சு. படம் வெளியாகி ஆந்திராவில் பட்டைய கிளப்பிச்சு. அந்த படத்தோட தமிழ் உரிமையை வாங்கி சிவாஜி வச்சு தயாரிச்சு இயக்கி கொண்டிருந்தார் சாவித்திரி. முதலில் சிவாஜி நடிக்க இருந்த வேஷத்துல ஜெமினி தான் நடிக்கிறதா இருந்துச்சு. கதையில வர நாயகி நாயகனை வாடா போடா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி காட்சி இருக்கிறதுனால படத்துல சாவித்திரி ஜெமினிய வாடா போடா அப்படின்னு கூப்பிட்டா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு ஒரு கருத்து வர ஜெமினி அந்த வேஷத்துல நடிக்க மறுத்துட்டார். படத்துல முதல்ல சாவித்திரி டைரக்ஷன் பண்ற மாதிரி இல்லை. புதுமுக இயக்குநர்களை தேடி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருந்த ALS நிறுவனம் பெண் என்ற பெண் என்ற படத்தின் மூலம் வசனகர்த்தா ஆரூர் தாஸை இயக்குனரா அறிமுகம் செஞ்சிச்சு. மூக மனசுல தமிழ் வடிவத்தை ஆரூர் தாஸ் இயக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு சாவித்திரி நினைக்க அதை ஜெமினி கணேசன் ஏத்துக்கிட்டார். ஊமை உள்ளங்கள் என்ற பெயர்ல படத்தை தயாரிக்க முடிவு செஞ்சு அதற்கான தொடக்க வேலைகளில் ஈடுபட்டார் சாவித்திரி. இயக்குனராக ஆரூர் தாஸுக்கும் முன்பணம் கொடுத்தார். இந்த நேரத்தில் ஆரூர் தாஸ் டைரக்ஷன்ல வெளியான பெண் என்ற பெண் திரைப்படம் ரொம்ப படுதோல்வி அடைஞ்சிருச்சு. ஆரூர் தாஸோட இயக்குனர் கனவு தகர ஆரம்பிச்சிருச்சு. ஆரூர் தாஸ் இயக்கத்துல வெளியான முதல் படம் தோல்வியை தழுவுனதால ஊமை உள்ளங்கள் படத்தை இயக்க அவர் ஆர்வம் காட்டல. தெலுங்கிலும் தமிழிலும் சில படங்களை நடிச்சு இயக்கியிருந்த சாவித்திரி ஊமை உள்ளங்கள் படத்தை அவரே டைரக்ஷன் பண்ண முடிவெடுத்தார். படத்தோட தலைப்பை பிராப்தம் என்று மாற்றியமைச்சு சிவாஜி கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்தார் சாவித்திரி.
சென்டிமெண்ட்டுக்காக படத்தோட படப்பிடிப்பை தெலுங்கு படமான மூக மனசுல படப்பிடிப்பு நடந்த அதே கோதாவரி ஆற்றோட கரையோரம் வச்சுக்கிட்டாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சப்போ ரொம்ப பெரிய மழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு படத்துக்காக போட்டிருந்த செட்டிங்ஸ் எல்லாம் ஆத்து வெள்ளத்துல அடிச்சு போயிருச்சு. அதனால ஷூட்டிங் நடக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆனனால சிவாஜியோட கால் ஷீட்டும் ஷூட்டிங் நடக்காம விரயமாகி போச்சு. விதி யாரை எப்ப எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த மூட நம்பிக்கை பிராப்தம் படப்பிடிப்பிலும் எதிரொலிச்சது. படப்பிடிப்பு நடக்காம நின்று போனதுல சாவித்திரிக்கு ரொம்ப வருத்தம். அந்த பாதிப்புல அவரோட உடல்நிலை சீரான நிலையில இல்லை. சாவித்திரி தன்னை கலந்து ஆலோசிக்காம படத்தை தயாரிச்சிருக்கார் அப்படிங்கிற செய்தி ஜெமினி கணேசனுக்கு ரொம்ப கோபத்தை வரவழைச்சிருச்சு. சாவித்திரி தொடர்பான விஷயங்களை பேசுறதுவே ஜெமினி கணேசன் தவிர்த்தார் அப்படின்னு சொல்லணும். ஜெமினி செஞ்ச இந்த காரியங்களோட சாவித்திரியோட நடவடிக்கையில பல மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. படப்பிடிப்பு தளங்களில் சாவித்திரி பல நேரங்களை தன்னை மறந்து சிந்தனைகள்ல வாழ்ந்து போயிருவார். பிராப்தம் படத்தை பற்றி விழாவாரியா நான் ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. சிவாஜியோட கலை பயணத்துல பிராப்தம் படத்தை பற்றியும் அதனை சுற்றியும் எழுப்பப்பட்ட கதைகளும் ரொம்ப ஜாஸ்தி. ஜெமினி தன் மனைவியோட சாவித்திரியை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு காரணம் பிராப்தம் பட பிரச்சனை தான் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கதை. இது இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதனால இப்படி ஒரு வாதம் வந்துச்சு? சிவாஜிக்கு எதிராக யார் இதை செஞ்சாங்க? தமிழக மக்களுக்கு சிவாஜி எதிர்த்தவங்க காலகாலமா சொல்லப்பட்ட கதை ஒன்று இருக்கு. சாவித்திரி டைரக்ஷன் பண்ணின பிராப்தம் படம் தான் அவரோட திரை வாழ்க்கையோட தோல்விக்கு முழு காரணம் அப்படிங்கிற கதை. சிலர் சாவித்திரி பிராப்தம் படம் மட்டுமே டைரக்ஷன் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தவறான தகவலையும் பரப்புனாங்க. ஆனா உண்மை என்ன? தெலுங்கு திரையுலகத்துல பிரபல தயாரிப்பாளராக இருந்த மதுசூதன ராவுக்கு ஒரு ஆசை மனசுல இருந்துச்சு. நூற்றுக்கணக்கான படங்களை கதாநாயகியா நடிச்சு நடிகர் திலகமாக உச்சாணியில் அரசாட்சி புரிந்து கொண்டிருந்த சாவித்திரியை இயக்குனரா அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஆசை தான் அது. அவரோட இடத்துல சாவித்திரியை வச்சு அழகு பார்க்க மதுசூதன ராவ் விரும்பினார். இந்த செய்தியை சாவித்திரி கிட்ட கொண்டு போனார். சாவித்திரிக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நடிகையாக புகழ் பெற்ற நம்மால இயக்குனர் அப்படிங்கிற நிலையில சாதிக்க முடியுமா அப்படிங்கிற பதற்றம் அவரோட மனசுல வந்துருச்சு. இந்த பதற்றத்தை கணவர் ஜெமினி கிட்ட பகிர்ந்து விட்டார் சாவித்திரி. ஜெமினி கொடுத்த ஊக்கத்துல சாவித்திரி டைரக்டரா அவதாரம் எடுக்க ஒப்புக்கிட்டார். மாதா பிலிம் சார்பில் மதுசூதன ராவ் தயாரித்த சின்னாரி பப்ளு என்ற படத்தை சாவித்திரி தெலுங்குல டைரக்ஷன் பண்ணினார். படம் 1968ஆம் ஆண்டு ஆந்திரா முழுக்க வெளியாகி மாபெரும் வெற்றியை அடைஞ்சது. சிவாஜி நடித்த நவராத்திரி படத்தை தெலுங்குல தயாரிச்சு தயாரிப்பாளர் அப்படிங்கிற நிலையை வாங்கினவர் சாவித்திரி. நாகேஸ்வர ராவ் நடித்த இந்த படம் ரொம்ப பெரிய வெற்றியை அடைஞ்சது.
தெலுங்குல சாவித்திரி டைரக்ஷன் பண்ணின சின்மாரி பப்புலு படத்தை தமிழ ஜெமினி வாணிஸ்ரீ நடிக்க சாவித்திரி இயக்கி தயாரிச்சார். படம் சுமாரான வெற்றியை கிடைச்சிச்சு. தெலுங்குல என்.டி. ராமாராவ், சாவித்திரி ஜோடியா நடிக்க மாத்திர தேவதா அப்படிங்கிற படம் சாவித்திரியோட டைரக்ஷன்ல வெளியாகி ரொம்ப பெரிய வெற்றியை அடைஞ்சது. ஆந்திராவில் சுமார் 16 தேட்டரில் 100 நாளை தாண்டி அபாரமான சாதனையை படைச்சது. மாத்திர தேவா படத்துக்கு பின்னால சாவித்திரி இயக்குன படம் சிரஞ்சீவி. தமிழ்ல நாகேஷோட நடிப்புல ஒரு மைல்கல்லா விளங்கின நீர்க்குமிழி படத்தோட தெலுங்கு உரிமையை வாங்கி சாவித்திரி இந்த படத்தை உருவாக்குனார். சலாம் நடித்த இந்த படம் பெருந்தோல்வியை சந்திச்சு சாவித்திரியை கடனாளி ஆக்கிருச்சு. சாவித்திரி இந்த தோல்வியை தனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அவமானமா கருதினார். இன்னொரு வெற்றியை உடனடியாக கொடுக்கணும் அப்படிங்கிற உந்துதல்ல சிவாஜியோட நடிப்புல உருவான வியட்நாம் வீடு திரைப்படத்தோட தெலுங்கு உரிமையை வாங்கி தயாரிச்சு இயக்குனார் சாவித்திரி. என்.டி. ராமாராவ், நாகேஸ்வர ராவ் கால்ஷீட் கிடைக்காதால சிவாஜி நடித்த பத்மநாப ஐயர் வேடத்துக்கு ஜக்கையாவை ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டார். விந்த சம்சாரம் என்ற பெயரில் தயாரிக்கப்பட்ட அந்த படத்துல ஜக்கையாவோட நடிப்பு பேசும் வகையில அமையல. பத்மநாப ஐயரோட வேடம் சிவாஜியோட நடிப்புல ரொம்ப மைல்கல்லான ஒரு சாதன பாத்திரம். அந்த கதாபாத்திரத்தை யார் ஏத்து நடிச்சாலும் சிவாஜியோட நடிப்பை மிஞ்சறது வானத்தை சிறுவர்கள் கையில் பிடிச்சிட்ட அப்படின்னு சொல்ற மாதிரி. தெலுங்குல பத்மநாபர் ஐயர் வேஷத்தை நாகேஸ்வர ராவ் இல்லைன்னா என்.டி. ராமாராவ் இவங்கள யாராவது ஒருத்தர் நடிச்சிருந்தா கூட அவங்களோட செல்வாக்குல அந்த படம் ஓரளவுக்காவது பேசப்பட்டிருக்கும். ஜக்கையா திறமையான நடிகர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிவாஜி நடித்த பத்மநாப ஐயர் வேடத்தை ஏற்று நடிக்கிற அளவுக்கு ஜக்கையா நடிப்பு திறமையானவர் அல்ல. சிவாஜி காட்டிய அபிநயத்துல 10 விழுக்காடு கூட ஜக்கையாவால காட்ட முடியாது. பத்மநாப ஐயரோட வேடம் பரிதாப ஐயரா காட்சி அளிச்சது. கதாநாயகியா நடித்த சாவித்திரி இயக்கத்தையும் சேர்ந்து கவனிச்சதால சாவித்திரி முகத்துல இருக்க தெரிஞ்சுது. அது படத்திலும் எதிரொலிச்சது. விந்த சம்சார படத்தை தெலுங்குல தயாரிச்சு கொண்டிருந்த அதே வேளையில தமிழ்ல சிவாஜி நடிக்க பிராப்தம் அப்படிங்கிற படத்தை தயாரிச்சு டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு சாவித்திரி. பிராப்தம் படம் பூஜை போட்ட சில நாட்கள்ல விநியோகஸ்தர்களால கணிசமான தொகைக்கு விலை பேசப்பட்டுச்சு. இந்த சமயத்துல சாவித்திரிக்கு ஆலோசனை சொன்ன சில பேரு படப்பிடிப்பு முடிஞ்ச பின்னால படத்தை வித்தா அதிக லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசை காட்டுனதால படம் விற்பனையாகிறது தடுக்கப்பட்டுச்சு. விலை பேச வந்த விநியோகஸ்தர்கள் படத்தை வாங்க முடியாம திரும்பினாங்க. இதனால சாவித்திரி பிராப்தம் படத்தை அன்னைக்கு வித்திருந்தா இவ்வளவு பெரிய தோல்வி வந்திருக்காது. பிராப்தம் திரைப்படம் பல இக்கட்டுகளை தாண்டி 1971வது வருஷம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வெளியாச்சு. இதே நாளில தெலுங்குல சாவித்திரியோட இன்னொரு படமான விந்த சம்சாரம் வெளியானது. பிராப்தம் வெளியான அதே நாளில சிவாஜியோட நடிப்புல சுமதியின் சுந்தரம் படமும் வெளியாச்சு.
சிவாஜியோட புது படங்கள் வெளியாகிற நாட்கள்ல சிவாஜி ரசிகர்கள் சாப்பாட்டை கட்டிக்கிட்டு முதல் நாள் இரவே திரையரங்குல காத்து கிடக்கிறது வாடிக்கை. பிராப்தம் படம் வெளியான அன்னைக்கு படம் வெளியான பெரும்பாலான திரையரங்குகள்ல மக்கள் சாப்பாட்டு கூடையோட முதல் நாள் இரவே காத்து கிடந்தாங்க. பிராப்தம் படத்தோட பாடல்கள் படம் வெளியாகிறதுக்கு முன்னாலே பிரபலமாகி இருந்ததால படத்துக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சென்னையில மிட்லண்ட், சரஸ்வதி, பிரபா திரையரங்குல வெளியாகி 7 வாரங்களை தாண்டி ஓடி, தமிழகத்தில் வெளியான அனைத்து தியேட்டர்லையும் 25 நாட்களை தாண்டி ஓடி வசூலை குவிச்சது. மதுரை சிந்தாமணியில 67 நாட்களை தாண்டி ஓடிச்சு. பிராப்தம் படம் தயாரிக்க சாவித்திரியோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு செலவான தொகை 6,40,080 ரூபாய் என்பது தோராய கணக்கு. படம் வெளியாகி பெற்ற மொத்த வசூல் தொகை தோராயமாக 12 லட்சத்திலிருந்து 14 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற கணக்கு புள்ளி விவரமா இருக்கு. சாவித்திரி பட நிறுவனத்தின் கணக்குகளை நம்பிக்கையானவங்க கையாண்டு இருந்தா சாவித்திரியோட நிதி நிலைமையில தோல்வியை சந்திச்சு இருக்க மாட்டார். பிராப்தம் படம் வெளியான அதே தேதியில வெளியான விந்த சம்சாரம் படம் படு தோல்வியை சந்திச்சது. பிராப்தம் படத்தால சாவித்திரி வாழ்க்கையில தோல்வியை சந்திச்சார் அப்படிங்கிறது திட்டமிட்டு சிவாஜி மட்டம் திட்ட ஒரு சிலர் எடுத்து விட்ட கட்டுக்கதை தான்.